ரொம்ப தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம R.S.Puram வழியில வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அசோக் இளநீர் சர்பத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது அசோக் இளநீர் சர்பத் தான். இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து விதவிதமாக வித்தியாசமாக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜூஸஸ் தாங்க இங்கே அதிகமாக இருக்கும். அதையும் தாண்டி ரொம்ப நமக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு ஜூஸ் குடிச்சாலே வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருங்க. மத்தியானம் சாப்பிட கூட வேண்டாங்க. இப்போ நம்மளோட coimbatore வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. டிசம்பரில் கூட இவ்வளோ வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக நம்ம அது coimbatore ல தாங்க. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் உடனே வந்தீங்க அப்படின்னா இங்கே தாகத்தையும் தணிச்சிட்டு சந்தோஷமாகவும் நீங்கள் குளு குளுன்னு வீட்டுக்கு போகலாம். ஸோ இங்கே என்னென்னலாம் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ இதில் என்னெல்லாம் வந்துட்டு போடுறீங்க அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நன்னாரி நன்னாரி ஐம்பது எம்எல்.
ம்
அப்புறம் இந்த தேங்காவெல்லாம் கட் பண்ணி போடுவோம்.
ம்
மிச்சப்படி கோகோனட் இளநீ தண்ணி.
ஓகே, அதாவது தண்ணியே ஊத்தாம ஃபுல்லா கோகனட் வச்சே வந்து போடுறாங்க. ஸோ இந்த அடிக்கிற வெயிலுக்கும் சரிங்க, தாகத்துக்கும் சரி, இளநீர் சர்பத் வந்து குடிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா உடனே இந்த ஸ்பாட்டுக்கு வந்துருங்க. ஸோ அக்கா பாருங்க வேக வேகமாக வந்து பண்றாங்க. அக்கா எத்தனை பேத்துக்கு ஜூஸ் போடுறீங்க?
பத்து பேருக்கு.
பத்து பேத்துக்கு. அக்கா பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜூஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. இதுல வந்து அவங்க நன்னாரி தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க மெயினா.
நன்னாரி ஃப்ளேவர்.
நன்னாரி ஃப்ளேவர். ஆமா, நன்னாரி ஃப்ளேவர் போடுறாங்க பாருங்க. அடுத்தது வந்து ஃபுல்லா நீங்க இளநீ வந்து கட் பண்ணி போட்டுருவீங்க.
பியூர் இளநீ அவுட்ரு கூலிங் போட்டு வச்சுருப்போம். அதை பார்சல் போடுவோம், குடிக்க தருவோம்.
ஓ அப்படிங்களா? ஓகே, தண்ணியே மிக்ஸ் பண்ண மாட்டீங்க இதுல, அதுதான்.
பியூர் இளநீ தான் அவுட்ரு கூலிங் போட்டு வச்சுருப்போம்.
ஓகே ஓகே, அவுட்டர் கூலிங் போட்டு வச்சிருப்பாங்க பாருங்க. அக்கா ஊத்துறாங்க பாருங்க. ஸோ வந்து பார்க்கும்போதே வந்துட்டு நான் குடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபீல் வருது இல்ல? அக்கா ஊத்த ஊத்த வந்துட்டு அக்கா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இப்போ பத்து பேத்துக்குன்னு சொல்றீங்க, ஐம்பது பேத்துக்குனாலும் உடனே போட்டுருவீங்களா?
அதெல்லாம் போட்டுருவோம்.
ஆ போட்டுருவோம், உடனே போட்டுருவோம்.
ஓகே ஓகே. எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்கக்கா இங்க உங்களுக்கு?
நான் ஃபைவ் இயர்ஸாக இருக்கேன்.
நீங்க?
நான் மூணு வருஷம்.
மூணு வருஷமா இருக்கீங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. அக்கா இதுல வந்து இப்ப நன்னாரி வந்து வேண்டாம் அப்படின்னா வேற ஏதாவது கலர்ஃபுல்லா வேணும்னா என்ன போடுவீங்க?
ஆ கலர் வந்து பன்னீர் நல்லாயிருக்கும், வெண்ணிலா நல்லாயிருக்கும், ஆரஞ்சு நல்லாயிருக்கும், கிரேப் நல்லாயிருக்கும்.
ஓகே, ஆ ஓகேக்கா.
இதெல்லாம் டேஸ்டியாக இருக்கும்.
அக்கா இப்போ எசன்ஸ் வேணும் தனியா வாங்கணும் அப்படின்னா கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்போம். ஒன் டுவெண்ட்டி ஒரு litre one twenty
One twenty. Okay ஓகேக்கா. இப்போ ஒரு ஜூஸ் இந்த இதுல இருக்கு பாத்தீங்களா கப்ல, இதோட ரேட் என்னக்கா?
hundred six forty hundred
Okay, five hundred M L வந்து six forty M L வந்து ஹண்ட்ரட் Rupees வருது.
six forty M L hundred hundred.
ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது ஒரு டம்ளர் குடிச்சாலே ஆல்மோஸ்ட் நம்மளோட டம்மி வந்து ஃபுல் ஆயிரும். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது. அக்கா ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க இல்லை, பார்க்குறக்கே வந்து நல்லா இருக்கு.
சீசனுப்போ வந்து இன்னும் ஸ்பீடாக பண்ணிக்கிட்டே இருப்போம். சீசனப்போ வந்தால் இன்னும் சி ஸ்பீடாக பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆமாம், நம்ம வந்து இந்த மார்ச் ஏப்ரல் மே எல்லாம் வந்தோன்னா அடி தூள் தான் இங்கெல்லாம்.
ஆமாம், ஒரே ரஷ்ஷாக இருக்கும்.
ஆ ஓகேக்கா, அதாவது உங்களுக்கு சாப்பிட்ற கூட டைம் இருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, ஸோ நம்மளோட அசோக் சர்பத் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட R.S.Puram த்தில் வந்துட்டு வில்லேஜ் ஹோட்டலுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையாக தான் இருக்காங்க. அண்டு ஆ ரெக்ஸ் ஹாஸ்பிட்டல். ஆமா, அக்கா கரெக்டாக வந்து நமக்கு ஒரு இது சொல்லிட்டாங்க. ரெக்ஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வில்லேஜ் ஹோட்டலுக்கு ரொம்பவே வந்து பக்கத்துல தான் இருக்காங்க. அண்ட் பாருங்க கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, அக்கா ஊத்திட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்சலுக்குங்களாங்க்கா?
ஆ ஆமாக்கா, பார்சல்.
ஓகே, அப்போ நீங்க பார்சலும் வந்து கொடுப்பீங்க.
ஆ parcel hundred.
Okay, parcel hundred. பாருங்க அக்கா வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. பாருங்க பார்க்கறது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு பார்சலுக்காக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்துருங்க. அசோக் இளநீர் சர்பத் நம்மளோட ஆர்எஸ்புரத்தில் ரெக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில், எஸ்பெஷலி நம்மளோட வில்லேஜ் ஹோட்டலுக்கு பக்கத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அக்கா பாருங்க எல்லாம் பார்சலுக்காக வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்கள் இதை வாங்கிட்டு போய் அப்படியே வந்துட்டு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். ஆனால் ஒன் டேலேயே நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடணும். Because இது எல்லாமே வந்து பியூர் இளநீங்கிறதுனால கண்டிப்பாக. ஸோ அக்கா பாருங்க எல்லாமே வந்து பக்காவாக நமக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னாலும் வந்துட்டு உங்களுக்கு வந்து அதையும் வந்து கலர் இந்த கிரேப் ஜூஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பைனாப்பிள், ஆரஞ்சு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா நம்மளோட அசோக் இளநீர் சர்பத்துக்கு வந்துருங்க. ரெக்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்காங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வில்லேஜ் ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட அசோக் இளநீர் சர்பத் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன ஃப்ளேவர் வந்து ரெடி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அக்கா நெக்ஸ்ட் என்ன ஃப்ளேவர் போடுறாங்கன்னு பார்க்கலாம். அக்கா சொல்லுங்க அக்கா, என்ன ஃப்ளேவர் போடுறீங்க?
Butterscotch.
Butterscotch milk ஷேக்கா? ஓகே ஓகேங்கக்கா. இப்போ இதில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுவீங்க?
ஃப்ளேவர் நூறு M L, milk four hundred M L.
okay Okay, அதாவது சில்டு மில்கா?
ஆமாங்க.
ஓகேக்கா, ஓகே. ஸோ நீங்கள் வந்துட்டு அது போட்டோன்னே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் கலரு. ஓகே பாருங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டாங்க. இது எவ்வளோ எம்எல்க்கா? ஓகே இங்கே பாருங்க ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். அக்கா நெக்ஸ்ட் வந்துட்டு ரோஸ் மில்க் போடுறீங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ் வந்து போட்டுட்டாங்க பாருங்க. ரெண்டாவது வந்து எசன்ஸ் போடுறாங்க, rose milk essence. Okay, so போட்டதுக்கப்புறம் வந்து மில்க் ஆட் பண்ண போகிறாங்க இப்போ. ஸோ நல்லா சில்டு மில்காக வந்துட்டு இருக்கும். ஸோ அதை வந்து ஆட் பண்ணாலே ஆல்மோஸ்ட் வந்து ரோஸ் மில்க் வந்து முடிஞ்சிடும். பாருங்க அக்கா போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ஆற்று ஆற்றுனாங்கனாலே முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோதாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கூலாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும் குடிக்கிறதுக்கே. அண்ட் இந்த எசன்ஸும் வந்துட்டு நீங்கள் ரேட்டுக்கே கொடுத்துருவீங்களாங்க்கா? ஓகே, நூற்றி இருபது ரூபா. Okay okay. So இதை வீட்டுக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் பண்ண மாதிரியே பண்ணிக்கலாம். Okay okay done. So உங்களுக்கு வந்து எசன்ஸ் வேணும் அப்படின்னாலும் வந்து நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்துட்டு ஒரு பாட்டிலுக்கு, ஒன் லிட்டருக்கு. ஸோ அதையும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளோட coimbatore ல வந்துட்டு நம்ம ஆர்எஸ்புரத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியது நம்மளோட அசோக் இளநீர் சர்பத். ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ சம்மர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு இளநீர் சர்பத் குடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். ரொம்ப ஃபேமஸான ஷாப் நம்ம ஷாப். இந்த ஸ்பாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா யாருமே வந்து இளநீர் சர்பத் குடிக்காம போகவே மாட்டீங்க. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். ஸோ எத்தனை பேத்துக்கு வேணாலும் போடுவாங்க. இப்போ பாருங்க ரோஸ் மில்க் ரெடியாக இருக்குது. பார்க்கும் போதே வந்து குடிக்கணும்னு தோணுது இல்லை.
அதை வச்சு தான் நமக்கு ஜூஸ், அதுக்கப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் லெமன், இது எல்லாமே வந்துட்டு இவங்களே ஓனாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான். ஸோ நீங்கள் வந்து உடனே ஊறுகாய் வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் மைண்டுக்கு தோன்றது வந்து அசோக் இளநீர் சர்பத் அப்படின்னு தாங்க தோணணும். ஏன்னா இது எல்லாமே வந்து வீட்லயே அவங்களோட கை பக்குவத்திலேயே வந்து செய்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு இந்த பிக்கிள் பார்த்தாலே வந்து எனக்கு மவுத் வாட்டரிங்காக இருக்குது. கண்டிப்பாக நானும் வந்து ஒன்று வாங்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட அசோக் இளநீர் சர்பத்துக்கு வாங்க. ரெக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில், வில்லேஜ் ஹோட்டலுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அண்டு ஸ்பாட் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். நம்மளோட ஆர்எஸ் புரத்தில் வந்து ரெக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பை தான் இருக்காங்க. இன்னொன்று வில்லேஜ் ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட அசோக் இளநீர் சர்பத் இருக்காங்க. இந்த ஸ்பாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜூஸ் குடிக்காம போக மாட்டீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட தாகத்தை தணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே கிளம்பி வாங்க.